தந்தையாகிய கடவுளிடம் செல்வதற்கு இயேசுதான் வழியாக அமைகிறார். அவர் வழியாகன்றி நாம் தந்தையிடம் செல்ல முடியாது. காரணம், இயேசுதான் வழியாக, உண்மையாக, வாழ்வாக இருக்கின்றார். இறையேசுவில் பிரியமானவர்கள், இந்த நாட்களில் நாம் யோவான் நற்செய்தியிலிருந்து பகுதிகளை வாசித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த யோவான் நற்செய்தி மற்ற நற்செய்தி மூன்று நற்செய்திகளை ஒப்பிடும்போது, மார்க்கு, மத்தேயு, லூக்கா நற்செய்திகளை ஒப்பிடும்போது மிகவும் ஆழமான இறையியல் சிந்தனைகளை கொண்ட ஒரு நற்செய்தியாக அமைவதை நாம் காணலாம். ஏனெனில் இந்த யோவான் நற்செய்தி நன்கு கற்றறிந்த அந்த கிரேக்க மக்களுக்காக, அறிவாற்றல் ஞானம் நிறைந்த கிரேக்க மக்களுக்காக எழுதப்பட்ட நற்செய்தி. எனவே யோவான் நற்செய்தியாளர் ஆழமான இறை சிந்தனைகளையும் தெளிவான மறை உண்மைகளையும் அவர்களுக்கு விளக்குகின்றார். ஒரு சில உவமைகள், ஒரு சில புதுமைகள் இந்த யோவான் நற்செய்தியில் மட்டும்தான் நாம் காண்கின்றோம். உதாரணமாக, நானே நல்லாயன் என்ற உவமை இந்த யோவான் நற்செய்தியில் மட்டும்தான் இருக்கிறது. மிகவும் எளிதான வகையில் ஆழமான கருத்துக்களை சொல்லக்கூடிய இந்த நற்செய்தியில் நானே என்று ஆரம்பிக்கக்கூடிய 7 சொற்றொடர்களை நாம் பார்க்கின்றோம். நானே உலகின் ஒளி, நானே நல்லாயன், நானே வழியும் உண்மையும் வாழ்வுமாக இருக்கிறேன் என்பது போன்ற 7 சொற்றொடர்களை நாம் பார்க்கின்றோம். இதை ஆங்கிலத்தில் ஆம் டிஸ்கோர்சஸ் என்று சொல்வார்கள். நானே, I am என்று, நானே இருக்கிறேன் என்று இதை கேட்கும்போது நமக்கு விடுதலை பயண நூல் 3ஆம் அதிகாரம் நம் நினைவுக்கு வரும். ஏனெனில் அங்கே கடவுள் மோயிசனுக்கு தன்னுடைய பெயராக சொல்லுகின்றார், நாமே இருக்கிறவராக இருக்கிறோம் என்று சொல்லி. ஆக ஐ ஆம் ஹூ ஆம் என்று நாம் அங்கே வாசிக்கின்றோம். எனவே இயேசு கடவுள் மட்டும்தான் நாமே இருக்கிறவராக இருக்கிறேன் என்று சொல்ல முடியும். அந்த ஆம், இருக்கிறேன் என்ற வார்த்தையை கடவுள் மட்டும்தான் உண்மையிலேயே அர்த்தமுள்ள வகையில் சொல்ல முடியும். ஏனெனில் நீங்களும் நானும் இருக்கிறேன் என்ற வார்த்தையை எப்போது சொல்ல முடியும்? இருக்கும்போது மட்டும்தான் சொல்ல முடியும். ஒரு காலத்தில் இல்லாமல் இருந்தோம், இப்போது இருக்கிறோம், இன்னும் சிறிது காலத்தில் இல்லாமல் போய்விடுவோம். ஆக இருக்கிறேன் என்ற வார்த்தை ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டும்தான் நமக்கு உரியதாக இருக்கிறது. அதுவும் கூட இருக்கிறேன் என்று சொல்ல ஆரம்பித்து அந்த வார்த்தை முடிப்பதற்குள்ளாகவே நாம் அடுத்த வினாடிக்கு போய்விடுகின்றோம். எனவே இருக்கிறேன் என்ற வார்த்தை நமக்கு சொந்தமல்ல, அது எப்போதும் இருக்கக்கூடிய கடவுளுக்கு மட்டும்தான் அது உரித்தாக அமைகிறது. ஏனெனில் கடவுளுக்கு ஆரம்பமும் இல்லை, முடிவும் இல்லை, எப்போதும் இருக்கிறவராக இருக்கின்றார். இதைத்தான் மத்தேயு நற்செய்தியில் இறுதியில் நாம் பார்க்கின்றோம். உலகம் முடியும் வரை என்னாலும் உங்களோடு இருக்கிறேன் என்று சொல்லுகின்றார். உலகம் முடியும் வரை என்னாலும் உங்களோடு இருப்பேன் என்று எதிர்காலத்தில் சொல்லவில்லை, இருக்கிறேன் என்று சொல்லுகின்றார். எனவே அந்த இருக்கிறேன் என்பது ஒரு ஆழமான மறை உண்மையை கொடுக்கக்கூடிய ஒரு காரியமாக அமைகிறது. அவ்வாறாக அந்த இருக்கிறேன் என்ற சொற்றொடர்களை 7 முறை 7 வாக்கியங்களை யோவான் நற்செய்தியில் கொடுத்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். நானே வழியும் உண்மையும் வாழ்வுமாயிருக்கேன் என்று சொல்லி நேற்றைய நற்செய்தியில் கூட நாம் வாசித்தோம். அந்த சீடர்கள் கேட்கின்றார்கள், தந்தை எங்களுக்கு காட்டும், நீர் செல்லும் இடத்திற்கு நாங்களும் வர வேண்டும் என்று சொல்லும்போது இயேசு சொல்லுகின்ற, எப்படி நாங்கள் வர வேண்டும் என்று கேட்கும்போது நானே வழியாக இருக்கிறேன் என்ற அந்த சொற்றொடரை சொல்லுகின்றார். அன்பார்ந்தவர்களே, இயேசு நான் வழியை காட்டுகிறேன் என்று சொல்லவில்லை, அல்லது உண்மைக்கு இட்டுச் செல்வேன் என்று சொல்லவில்லை, அல்லது வாழ்வை நான் கொடுப்பேன் என்று சொல்லவில்லை. நானே வழியாக உண்மையாக வாழ்வாக இருக்கிறேன். இதை பல நிலைகளில் நாம் அறிந்து கொள்ளலாம். ஒரு சிறிய அம்சம் அதில் என்ன என்று சொன்னால், எவ்வாறாக இயேசு வழியாக உண்மையாக வாழ்வாக இருக்கிறார் என்று சொன்னால், இயேசுடைய சொல், செயல், சிந்தனை இவற்றின் மத்தியில் எந்த விதமான முரண்பாடும் இல்லை. எனவேதான் அவர் வழியை காட்டவில்லை, வழியாக இருக்கிறார். உண்மையை கொடுக்கவில்லை, உண்மையாக இருக்கிறார். வாழ்விற்கு எப்படி செல்ல வேண்டும் என்று வழியை சொல்லவில்லை, மாறாக வாழ்வாக இருக்கிறார். அதற்கு காரணம் அவருடைய சொல், செயல், சிந்தனை இவற்றில் எந்த விதமான முரண்பாடுகளும் இல்லை. ஆனால் இன்று நீங்களும் நானும் நம்முடைய சொல்லுக்கும் செயலுக்கும், செயலுக்கும் சிந்தனைக்கும், சிந்தனைக்கும் சொல்லுக்கும் எவ்வளவு முரண்பாடுகள், எவ்வளவு வேறுபாடுகள். எனவேதான் அந்த வழியாக இருக்கக்கூடிய இயேசுவை நாம் முழுமையாக பின்பற்ற முடியவில்லை. உண்மையாக இருக்கக்கூடிய அந்த இயேசுவை முழுமையாக நாம் அறிந்து கொள்ள முடியவில்லை. இயேசு தரக்கூடிய அந்த வாழ்வை உண்மையாக நாம் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. காரணம், ஒரு காரணம், பல காரணங்கள் இருக்கலாம். ஒரு காரணம் நம்முடைய சொல்லுக்கும் செயலுக்கும், செயலுக்கும் சிந்தனைக்கும், சிந்தனைக்கும் சொல்லுக்கும் இடையே இருக்கக்கூடிய முரண்பாடுகள் தான். எனவே இந்த சொல், செயல், சிந்தனை இவற்றின் மத்தியில் எந்த விதமான முரண்பாடும் இல்லாத இயேசு ஒருவர் தான் வழியாக, உண்மையாக, வாழ்வாக இருக்க முடியும். அவருடைய அந்த வழியை, வாழ்வை, உண்மையை நமதாக்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அந்த இயேசுவை போலவே நாமும் நம்முடைய சொல்லிலும் செயலிலும் சிந்தனையிலும் முரண்பாடு இல்லாத மக்களாக வாழ அழைக்கப்படுகின்றோம். சிந்தித்து பார்ப்போம்.